Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க, கூலி படத்தோட அப்டேட். ஸோ இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் பார்த்தீங்கன்னா இப்போ நடைபெற்று இருக்கு. இந்த படத்தில் மேக்ஸ் ஏஐ அப்படின்ற கூடிய ஒரு லேட்டஸ்டான டெக்னாலஜி உள்ள ஒரு கேமராவை தான் யூஸ் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. அதில் எடுக்கப்பட்ட அந்த படம், அதில் ஷூட் பண்ண அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷுவல்ஸ் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில் இந்த படத்தை ஐமேக்ஸில் கொண்டு வரணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஐமேக்ஸ் திரையரங்குகளையும் இந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் அவ்வளோ அற்புதமாக அந்த குவாலிட்டி கண்டென்ட் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதற்கான வேலைகள் இறங்கியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் ஏஐ கேமரான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் சவுத் இந்தியாவுக்கு முதல் முறையாக இந்த படத்தில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து ஒரு சிறப்பம்சம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த பணிகள்லாம் நடைபெற்று இருக்கும்போது தான் இப்போ நேற்று வந்து டீசர் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தால் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி எப்போ முடியும் தெரியல, படத்தோடைய டேட் ரிலீஸ் டேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியல இதனால். அதனால் நம்ம சீக்கிரமாகவே வந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்கிற எல்லா ப்ரொமோஷன்ஸும் ரிலீஸ் பண்ணிட்டாக்கா அது வந்து சரி வராது அப்படின்றதுனால ஒரு தாமதம். இன்னொரு பக்கம் அஜித் சாரோடைய அந்த படம் குட் பேட் அக்லி அந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் டீம் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி மேக்கிங் வீடியோ விட்டுக்கிறோம், எங்கள் படம் இன்னும் முப்பத்தஞ்சு நாளில் வரப்போகுது, ஏப்ரல் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிடும், ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, எங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் உங்களோட படத்தை ப்ரொமோஷன் பண்ணீங்கன்னாக்கா ஃபுல் அட்டென்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போயிடும், உங்கள் படத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சின்னதாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம், சன் பிக்சர்ஸாக இருக்கட்டும் இல்லை அஜித் சாரோட படத்தோட அந்த ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு கார்பரேட் கம்பெனி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அது வந்து ஓகே சொல்லிட்டாங்க சன் பிக்சர்ஸ். இப்போ இன்னொன்று ஒரு விஷயம் அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, அதுக்கு ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அஜித் சாரோட படம் குட் பேட் அக்லி படம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிடும். இப்போ கூலி படத்தோட டீசரை ஏப்ரல் பதினாலாம் தேதி புத்தாண்டுக்கு ரிலீஸ் பண்ணிட்டு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா அஜித் சாரோட படங்கள் திரையிடக்கூடிய அனைத்து திரையரங்குகளையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூலி படத்தோட டீசரை போகிறதுக்கான அந்த ஒரு பேச்சுவார்த்தையில சன் பிக்சர்ஸ் வந்து கொஞ்சம் அவங்ககிட்ட ஒரு பேசினுக்காங்க. ஸோ அப்படி ஒரு வேளை ஓகே ஆச்சுனாக்கா கரெக்டாக அமைஞ்சதுனாக்கா நமக்கு தலை படத்தோட சேர்ந்து தலைவர் படத்தோடைய அந்த டீசரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது வெகு விரைவில். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.